வீட்டு வாசலில் எலுமிச்சை பழம் மற்றும் மிளகாயை தொங்க விடுவது ஏன் தெரியுமா ஒரு சமயம் மகாலட்சுமி மற்றும் மூதேவி ஆகிய இரு சகோதரிகளும் உலகை சுற்றி வந்தனர் அப்போது மகாலட்சுமி நாம் எங்கு சென்றாலும் மக்கள் உன்னை அசுபமாகவே பார்க்கிறார்கள் இது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றால் அதற்கு மூதேவி மக்கள் என்னை வெறுக்கிறார்கள் என்பது எனக்கும் தெரியும் ஆனாலும் என் இயல்பு அப்படித்தான் எனக்கு பிடித்த சில விஷயங்கள் உண்டு அவை எனக்கு கிடைத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றாள் மகாலட்சுமி உனக்கு என்ன பிடிக்கும் என்று சொல் நான் உனக்கு வாங்கி தருகிறேன் என்றாள் மூதேவி சிரித்துக் கொண்டே எனக்கு புளிப்பான காரமான கசப்பான பொருட்கள் மிகவும் பிடிக்கும் குறிப்பாக எலுமிச்சை மற்றும் மிளகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேலும் நான் சுத்தமில்லாத இடங்களிலும் சண்டை நடக்கும் இடங்களிலும் இருக்க விரும்புவேன் ஒரு வீட்டிற்குள் நுழைய முற்படும் போது வாசலில் தொங்கும் எலுமிச்சை மற்றும் மிளகாயை பார்த்தாள் தனது விருப்பமான உணவு அங்கு இருப்பதை கண்டு அவள் அதை உண்டு தன் பசியை போக்கிக் அவளுக்கு அங்கே பிடித்தமான உணவு கிடைத்ததால் அந்த வீட்டிற்கு நுழைய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை மேலும் வீடு சுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்ததால் மூதேவிக்கு அங்கு தங்கவும் விருப்பமில்லை இதனால் மூதேவி வீட்டு வாசலிலேயே திரும்பி சென்றுவிட்டாள் அவ்வீட்டில் மகாலட்சுமி ஆனந்தமாக கொண்டார்